जाग जा रे योगी मिटा दे आलस के घेरे, अमृत वेले बाबा पुकारे, देखो बाहें पसारे। बाबा प्यार तुम्हारा अमृत वेले उठाता, मोहिनी रात में मुझे जगाता। प्रेम की घंटी हृदय मंदिर में बजती, परमात्मा पुकार में आत्मा सुनती। नींद पर होती योग की विजय, माया की होती सहज पराजय। आराम नहीं मिलन चाहती, बाबा संग आत्मा खिल जाती। तपने कहा रात को अलविदा, परवाना हुआ शमा पे फिदा। समय से पहले बाबा जगाते, नयन खुलते ही मिलन कराते। प्रेम में भीगा मन संकल्प मुस्काते, माया के बंधन स्वयं कट जाते। ठंडी गर्मी बारिश अब तप के साथी, मौसम की मार अब ना डराती। सोना अब आराम नहीं माया है, नींद अब अमृत नहीं विष का साया है। कमाई नहीं ये ऊर्जा की चोरी है, सुस्ती के धुन में बजी माया की लोरी है। आराम की चाह वो रूह की लाचारी है, तप की राह में मन की हेरा फेरी है। जागृत में विश्व कल्याण का सूत्र हूँ, ब्रह्म मुहूर्त का प्रहरी मैं शिव पुत्र हूँ।
सकल विश्व को तप से भरता, अमृत वेला में तपस्वी जलता, संकल्प से उठता नवयुग की नींव रखता, तप के ईंटों से स्वर्णिम स्वराज्य रचता। नींद की घड़ी अब बीत चुकी है, माया की छाया अब मिट चुकी है, वर्तमान में जलती है आत्मा की मशाल, मैं हूँ जागृत यही मेरा कमाल। बाबा की याद में स्वयं को गढ़ता, योग अग्नि से आलस को राख करता। मैं अब सो नहीं रहा, मैं हो रहा हूँ, मैं अब खो नहीं रहा, मैं जाग रहा हूँ। जाग जा रे योगी मिटा दे आलस के घेरे, अमृत वेले बाबा पुकारे, देखो बाहें पसारे।
ஓம் சாந்தி. युगांतर का द्वार, अमृतवेला, டே ஃபார்ட்டி நைன். ஸோ இந்த உலகத்தில் உள்ள எந்த பொருளாக இருக்கட்டும், எந்த மனிதர்களாக இருக்கட்டும், எந்த விஷயமேனாலும் இருக்கட்டும், அதோட உண்மை என்னன்னா, அது வந்து ஒரு ஒரு மேகம் கூட்டம் மாதிரி, ஒரு புகை மூட்டம் மாதிரி, அது மறைஞ்சு போயிடும். எங்க வந்தோம், எங்க போனோம், எதுவுமே தெரியல, எதுவும் புரியல. இந்த மேக மூட்டம், இந்த அந்த புகை மூட்டம் நிலை இல்லாதது. அது எங்கேருந்து வருது, எங்கேருந்து போகுது, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இந்த புகை மூட்டம் ஏன் இருக்கு? நம்ம வாழ்க்கை அந்த மாதிரி தான் இருக்கு. இங்க எந்த பொருளும் பர்மனன்ட் கிடையாது, எல்லாமே டெம்பரவரி தான். இப்ப இது ஏன் நடந்தது எப்படி அப்படின்னு அதை கேட்க ஆரம்பிச்சுன்னா மாட்டிப்போம். ஸோ எல்லாம் தெரிஞ்சும் எல்லாம் புரிஞ்சும் வாழ்க்கை வந்து புரியாத மாதிரி இருக்கு. ஏதோ வந்து ஒரு பசல் மாதிரி இருக்கு, சால்வ் பண்ணாத பசல் மாதிரி இருக்கு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது தான் இன்னும் வந்து மாட்டிக்கிறோம். இது வந்து ஒரு விளையாட்டு, இதை சாட்சியா இருந்து பாருங்க.
ஸோ இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஷயமும், இந்த கிளைமேட் ஆகட்டும், மனிதர்களாகட்டும், எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு செகண்ட் நண்பராக இருக்காங்க, அடுத்த செகண்ட் வந்து எதிரியாக மாறிடுறாங்க. இல்லை யார் எதிரியாக இருக்காங்க அவங்க நண்பராக மாறிடுறாங்க. எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு. இதுதான் வந்து இந்த நியமம். ஸோ அதனால இது ஏன் இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு அதில் நீங்கள் போக வேண்டாம். இந்த முரளிலையும் பாபா தான் சொல்றாரு, அகர் மற்றும் மகர் அதுலேருந்து வந்து விடுபட்டு இருங்க. ஆனால் எங்க வந்து அந்த லேக்கின்னு வந்துடுதோ அங்க வந்து அந்த பாதை மூடப்படுது. அதை என்ஜாய் பண்ணுங்க, அதுலதான் ஸ்திரத்தா இருக்கு. எந்த விளக்கு வந்து ஸ்திரமா இருக்கோ அதுதான் வந்து பாபாக்கு பிரியமானது. எந்த விளக்கு வந்து சரியா எரியலையோ, ஆஹ் சரியா எரியாம இருக்கோ, அது வந்து எப்படி இருக்கும் பார்க்க. ஸோ எந்த விளக்கு சரியா எரியலையோ, அணையிற மாதிரி இருக்கோ, ஆஹ் அது நல்லாவா இருக்கு. ஸோ நல்லா எரியிற விளக்கு தான் பாபாக்கு பிரியமானது. அந்த மாதிரி நம்பிக்கையின் விளக்காய் இருக்கணும். அந்த விளக்கு பாபாக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ இந்த விளையாட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மள்ட்ட அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் மாதிரி அந்த மனநிலை இருக்கணும். அதை என்ஜாய் பண்றோம். இதுல ஜெயிக்கிறது தோக்குறது வந்து முக்கியம் இல்லை, அதை என்ஜாய் பண்ணணும். ஜெயிக்கிறதும் ஒரு சங்கீதம் தான், தோக்குறதும் ஒரு சங்கீதம் தான் அதுவும். ஸோ அதனால ஸோ அதனால இங்க எதெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் ஒரு விளையாட்டு தான். இப்போ வந்து பாண்டபவன்ல எப்படி இருக்கு கிளைமேட்டு? இந்த வாட்டி உள்ள மழை எப்படி இருக்கு? ரொம்ப பயங்கரமான மழையா இருக்கு, பயமுறுத்தக்கூடிய மழையா இருக்கு. பாதையிலலாம் எப்படி இருக்காங்க? ரொம்ப பயத்தோட இருக்காங்க. ஒரு இருட்டாயிருச்சு, இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் இருட்டாக தான் தெரியுது. இந்த இருட்டும் எப்படி இருக்கு? ரொம்ப பயமுறுத்தக்கூடிய இருட்டா இருக்கு. நிறைய ரோடெல்லாம் உடஞ்சி கிடக்கு, டிராஃபிக்லாம் நிறுத்திட்டாங்க, ஏன்னா ரோடு உடஞ்சிருக்கு போகிற வழியில. ஸோ அதனால அந்த வாய்ஸ் கூட பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, ரொம்ப பயங்கரமா இருக்கு அந்த வாய்ஸ் எல்லாம் பார்த்தா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேகமூட்டமா இருக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தெளிவா இருக்கு, அதுக்கப்புறம் மறுபடியும் மழை பெய்யுது, அதுக்கப்புறம் இருட்டாகுது, அதுக்கப்புறம் வந்து காற்று அடிக்குது. காற்றும் எப்படி அடிக்குது? ரொம்ப பயங்கரமா அடிக்குது. ஸோ பாதையில நடந்து போனீங்கன்னா எதுவுமே தெரிய மாட்டேங்குது முன்னாடி என்ன இருக்குன்னு. அந்த மாதிரி ரொம்ப பயங்கரமா இருக்கு இன்னைக்கு. அங்கங்க மரம் விழுகுது. எங்க ஹாஸ்பிட்டல் முன்னாடி கூட அந்த கரண்ட் லைனை விழுந்துருச்சு. அதுவும் இல்லாம இப்ப கிரகணம் கூட இருக்கு.
ஸோ அதனால் இந்த மாதிரி விளையாட்டுலாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம இருக்கோமோ இல்லையோ இந்த மாதிரி விளையாட்டுலாம் நடந்துட்டு இருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன இந்த மாதிரி பாவனை, என்கிட்ட வந்து பத்து சென்டர் இருக்குது, அவர்கிட்ட வந்து அவ்வளோ சென்டர் இருக்குது, இவங்கள்ட்ட இவ்வளோ சென்டர் இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்கள் இதுலேருந்துலாம் வெளியே வாங்க. சேவா சேவையில் அதை வந்து சேவையில் வந்து நான்கிறது கிடையாது, நாம் அப்படின்னு இருக்கணும். எங்கே நான் வந்துருச்சோ அங்கே வந்து சுயநலம், எங்கே வந்து நாமன்னு இருக்கோ அதான் அன்பு. ஸோ நம்ம வந்து ஒரு பொம்மை மாதிரி தான். இப்போ பாருங்க, சயின்ஸ் வந்து எவ்வளோ வந்து டாப் லெவலுக்கு போயிடுச்சு. இருந்தாலும் அந்த மலையை நம்மளால நிறுத்த முடியுமா? அந்த மேகமூட்டத்தை நிறுத்த முடியுமா? நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இந்த கிளைமேட் சேஞ்ச் பண்ண முடியுமா? இதுவும் முடியாது. ஸோ எது வரைக்கும் நம்ம பேக்கெட்டில் பணம் இருக்கோ அது வரைக்கும் எல்லாருக்கும் பிரியமானவங்களா இருக்கும். எங்கே போயிட்டாங்க நம்மளோட தாத்தா, அதுக்குள்ள கொள்ளு தாத்தா, எவ்வளோ பணக்காரங்களா இருந்தாங்க, அவங்களாம் எங்கே போயிட்டாங்க எதுவுமே தெரியல. இந்த உலகம் கூட ஒரு மேகமூட்டம் மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு வந்து ஃபார்ட்டி நைன்த் டே பட்டியோட ஹாஃப் செஞ்சுரி ஆக போகுது பட்டி ஸ்டார்ட் பண்ணி. டெய்லி நைட்டு நம்ம வந்து நம்மளோட சார்ட்டை செக் பண்ணணும். அமிர்த வேலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னெல்லாம் பண்ணுறோம், என்னோட எண்ணம், சொல், செயல் எல்லாம் ஒரு ஒரு ஒன்று ஒன்றா இருக்கா? டெய்லி நைட்டு உங்களோட ப்ராக்டிக்கல் லைஃப்பை செக் பண்ணுங்க. அது எவ்வளோ வந்து பவர்ஃபுல்லாக இருந்தது, எவ்வளோ வேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இதுக்கு முன்னாடி விமல் கிராந்தின்னு ஒரு பட்டி வச்சுருந்தோம். அதுலேயும் வந்து அமிர்த விலை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம். அதில் முக்கியமாக அமிர்த வேலைக்காக என்ன சொல்லியிருந்தோம், நைட்டு தூங்கும் போது ஒரு நாலு விஷயம் சொல்லியிருந்தோம். அதில் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணால், நைட்டு தூங்கும் போது எல்லா எலக்ட்ரானிக் டிவைஸ், மொபைல் இது அதெல்லாம் வந்து அந்த டயத்தில் ஆஃப் பண்ணிடுங்க. ரெண்டாவது ஒரு டைரி எழுதணும். மூணாவது ஒரு ஒரு அவ்வியக்த முரளி படிக்கணும். நாலாவது வந்து பாபாவுக்கு குட் நைட் சொல்லிட்டு படுக்கணும். ஸோ இங்கே எலக்ட்ரானிக் டிவைஸ், ஃபோன் இது அதெல்லாம் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்கிறது வெளியில் உள்ள டிவைஸை மட்டும் ஆஃப் பண்ணுறதுன்னு இல்லை, ஆத்மாவுடைய அந்த ஜன்னல் அதையும் நம்ம ஆஃப் பண்ணணும். அப்போதான் ஆத்மா அந்தர்முகி ஆக முடியும், ரெஸ்ட்ல போக முடியும். அடுத்து வந்து ஒரு அவ்வியக்த முரளி நம்ம படிக்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அவ்வியக்த முரளி நல்லா படிக்கணும். அப்போ நைட்ல அந்த அவ்வியக்த் அந்த அவ்வியக்த் அவ்வியக்து மலையை, அவ்வியக்து நீர்வீழ்ச்சியை, அந்த வாட்டர் ஃபால், அதை வந்து ஆஹ்வான் பண்ணு. நைட்டு தூங்கும் போதும் அந்த அவ்வியக்த நீர்வீழ்ச்சி ஓடிக்கிட்டே இருக்கணும் உங்கள் மைண்டில், அதை நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஏதாவது எழுதுங்க.
எழுதுறது வந்து ஜஸ்ட் ஏதோ வந்து ஏதோ வந்து ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னு இல்லை, அது ஆத்மாவுடைய நிழல் அது. அடுத்து லாஸ்ட்டாக குட் நைட் சொல்லணும் பாபா. அப்புறம் பாபாவோட மடியில நிம்மதியாக தூங்கிடணும். இந்த நாலு விஷயங்கள் பண்ணணும். இந்த நாலு விஷயங்களின் அடிப்படையில் தான் ஹோம்ஒர்க். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஹோம்ஒர்க் என்னது? Digital sunset. Night ஒம்பது மணி ஆயிடுச்சா டிஜிட்டல் கர்ஃப்யூ. ஒம்பது மணிக்கு டிஜிட்டல் கர்ஃப்யூ, டிஜிட்டல் சன்செட். யாருக்கு எந்த எமர்ஜென்சியோ இல்லையோ அவங்க வந்து நைட்டுக்கு மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு படுத்துருங்க. அப்படி பண்ண முடியல அட்லீஸ்ட் இன்டர்நெட்டை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. யாருக்கு வந்து ரொம்ப எமர்ஜென்சி இல்லையோ அவங்க அந்த ரூம்லேயே ஃபோனை வைக்காதீங்க, லைட் ஆஃப் பண்ணிடுங்க. வேணா ஒரு விளக்கு ஏற்றி வைக்கலாம் உங்களுக்கு தேவைப்பட்டது. உங்களுக்கு படிக்கணும்னா அந்த விளக்குல நீங்கள் படிங்க. ஏதோ ஒரு நல்ல ஐடியா தான். இந்த லால்டென்னு சொல்லிட்டு ஒரு விளக்கு வரும், அந்த மாதிரி விளக்கு கூட நீங்கள் ஏற்றி வச்சு படிக்கலாம். அந்த காலத்துலலாம் என்ன பண்ணிட்டு இருந்தோம், ஒரு வேளை எக்ஸாமுக்கு முன்னாடி லைட்டு போயிடுச்சுன்னா இந்த விளக்கை வச்சு தான் படிச்சுட்டு இருந்தோம். ஒரு வாட்டி முரளியில கூட பாபா இந்த விஷயம் சொல்லியிருக்கார். யார் வந்து இந்த மாதிரி ராணி எலிசபெத்தோட செக்ரட்டரி, அவர் வந்து எங்கே படிச்சுட்டு இருந்தாரு? ஸ்ட்ரீட் லைட் கீழே உட்காந்து படிச்சுட்டு இருந்தார். பாருங்க, இப்போ மறுபடியும் இங்கே மழை கூட பெய்யுது. ஸோ அடுத்து எழுதுங்க, ரொம்ப நீட்டாக எழுதிட்டு இருக்காதீங்க. நீங்கள் எனக்கு கைடு பண்ணதுக்கு ரொம்ப thanks Baba அப்படின்னு ஷார்ட்டாக ஒரு இதை எழுதுங்க. நான் எங்கே என்ன பண்ணணும் அதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க, அதுக்காக நன்றி பாபா. அடுத்த காரியம், ஒரு காட்டில் வந்து அடுத்து ஒரு பேப்பரில் முரளி பாயிண்ட் எழுதி அவங்க த தலைவாணி கீழே வச்சுக்கோங்க. அப்புறம் காலைல எந்திரிச்ச உடனே அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம பார்க்க முடியும். அது சின்னதாக ஏதோ ஒரு பாயிண்ட் கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இப்போ இப்போ கூட நம்ம முரளியில் கேட்டோம், என்ன பார்த்தோம் கேட்டோம், பாபாவுக்கு ரெண்டு ஆசை இருக்கு, சாட்சி பாவ் சாரதி. இந்த ரெண்டு விஷயம் வந்து பாபா இதில் சொல்லியிருந்தார். அடுத்து இந்த பிராமண பரிவாரை பற்றி சுப் பாவனா சுபகாம்னா அன்பு இருக்கணும். இதை சின்னதாக ஒரு இதில் எழுதி காலைல எந்திரிச்ச உடனே அதை படிங்க. சாட்சி பாவ் தான் சமாதி, இந்த சாத்திப்பன் தான் கருணை, இதுதான் வந்து அன்பு. இல்லை ஏதோ ஒரு வார்த்தை எழுதுங்க, ஓ ஜஸ்ட் ஒரு வார்த்தை எழுதுங்க, பேலன்ஸ். இல்லை பாபா சொல்றாரு எல்லா விஷயத்துக்கும் பேலன்ஸ் இருக்கணும், இல்லைன்னா சுயநலம் இல்லாத அன்பு. இந்த இதை எழுதி உங்கள் இது கீழே வச்சிருங்க. ஸோ அடுத்து குட் நைட் சொல்லிட்டு படுக்கணும். என்ன சொல்லிட்டு படுக்கணும்? பாபா இந்த நாள் உங்களுடையதாக இருந்தது, நாளைக்குள்ள நாளும் உங்களோட தான் பாபா, குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கணும். இந்த ஷேக்ஸ்பியர் கவிதையில ஒரு இது வருதான், அதாவது அவங்க நைட்டு பிரிஞ்சு போறாங்க. அந்த பிரியறது வந்து இந்த பிரியறதும் ஒரு இனிமையான வழியா இருக்கு, இனி இனிமையான துக்கமா இருக்கு. ஸோ அது இவ்வளோ இனிமையா இருக்கு, நான் உங்களுக்கு வந்து காலையில வரைக்கும் கூட குட் நைட் குட் நைட்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ இப்போ ஒரு முரளியில பாபா வந்து இந்த விஷயம் சொல்லியிருக்காரு. அது எந்த முரளின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். பாபா என்ன சொல்றாருன்னா, குழந்தைங்க மறந்துட்டாலும் பாபா வந்து உங்களுக்கு குட் மார்னிங் குட் நைட் சொல்ல மறக்கிறது இல்லை. பாபா ரெண்டு வேளையும் உங்கள்கிட்ட வராங்க. ஸோ ஒரு முறையில் பாபா இதுவும் சொல்றாரு, சுபபிரபாத்னு சொல்லுங்க, God's morning God's night. So அதனால் இது வந்து இன்னைக்கு உள்ள நாலு விஷயங்கள். ஃபர்ஸ்ட் வந்து எலக்ட்ரானிக்ஸ் க்ளோஸ் பண்ணிடணும், இல்லைன்னா அட்லீஸ்ட் இன்டர்நெட்னாச்சும் க்ளோஸ் பண்ணி வைங்க. ஸோ யாரோ எனக்கு அவங்க ஃபோனில் ஒரு பிக்சர் அனுப்பிச்சிருந்தாங்க. அது எப்படின்னா, அதாவது ஒரு ஃபோன் இருக்குது, அந்த ஃபோனு வந்து ஒரு புதக்குழி மாதிரியா, அந்த புதக்குழியில் அந்த பசங்க மாட்டிக்கிட்டாங்க. அவங்க அம்மா வந்து அவங்கள அந்த இதுலேருந்து வெளியே காப்பாற்றுறாங்க அந்த மாதிரி. ஸோ அதனால் யாருக்கு வந்து காலையில் அமிர்த வேலை ரெண்டுலேருந்து அஞ்சு நல்லா பவர்ஃபுல்லாக பண்ணுமோ அவங்க மட்டும் நைட்டு மொபைல் ஆஃப் பண்ணி வச்சா போதும். மற்றபடி எப்படி போதோ அதே மாதிரி வேணால் இருந்துக்கோங்க. யாருக்கு இந்த மாதிரி சக்திசாலியாக அனுபவம் பண்ண வேண்டாமோ. அடுத்து என்ன பண்ணு, பாபாவுக்கு thanks. அடுத்து ஏதோ ஒன்று எழுதி உங்கள் பெட்டு கீழே வச்சுக்கோங்க. முள்ளிலேருந்து ஒரு பாயிண்ட் எடுத்து எழுதி உங்கள் தலவாணி கீழே வச்சுக்கோங்க. பேலன்ஸ்ன்னு பாபா சொல்கிறாரு, எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காரு, அதில் ஒரு விஷயம் எழுதிக்கோங்க. சுபாவனா சொல்லியிருக்காரு, சுபகாமனை வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து குட் நைட் சொல்லிட்டு படுக்கணும். ஸோ இந்த நாலு ஹோம்ஒர்க், இந்த நாலு மந்திரம் இன்னைக்கு நீங்கள் பண்ணணும். ஓகேவா? ஸோ கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது எல்லாருக்கும் தெரியும் என் வீடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு. இருந்தாலும் எல்லாரும் நல்லா ஸ்ட்ராங்கான மழை கேட்டாங்க, என்ன மாதிரி உலகையா இது அப்படின்னு. ஓகே, ஓம் சாந்தி.
मन्मना भव शिव बाबा सततम, निराकार तेजोमय पावनम। प्रभात काले स्मरणं दिव्यं, सत्यं शिवं सुन्दरं चिन्तनम्। तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें।
तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें।
फाड़ दे आलस की काली चादर, निद्रा से तप का न कर अनादर। सपनों का विष पीने से कर इनकार, रूहानी योद्धा कर अब ललकार।
न सो ना लेट हो जा तैयार, उठ चल उठ चल कर तम का संहार।
तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें। तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें।
तेरी जागने से दुनिया बदलेगी,
तेरे एक संकल्प से क्रांति गूंजेगी।
उठ तपस्वी उठ तपस्वी, तू उठे तो विश्व संवरेगा।
तू जगे तो भाग्य निखरेगा। अमृत वेले की है पुकार।
ना रुक ना झुक हो जा निराधार, बढ़ चल
बढ़ चल बन युगांतर का अवतार। तोड़ दे नींद की जंजीरें, धर ले संकल्प के अंगारे। तोड़ दे नींद की जंजीरें, धर ले संकल्प के अंगारे। फाड़ दे की काली चादर, निद्रा से टपकाना कर अनादर, तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें। जाग जा जाग जा, जागरण ही तेरा धर्म है। जाग जा जाग जा, जागरण ही तेरा धर्म है। जाग जा।